கர்மவினை பித்ரு தோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா.
வணக்கம். உங்க யூடியூப் சேனல் அஸ்ட்ரோ தமிழ் ஏஐக்காக நான் உங்க சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதுதான் பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம். அட, இது என்னடா பெரிய விஷயமா இருக்கே, ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. ஜோதிடமே தெரியாதவங்களுக்கும் புரியற மாதிரி தெள்ள தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. முதல்ல பித்ரு தோஷம்னா என்னன்னு சிம்பிளா சொல்றேன். நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம அப்பா அம்மா வழியில இருக்கிற தாத்தா, பாட்டி, கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, இவங்களோட ஆத்மா சாந்தி அடையாம இருந்துச்சுன்னா அதனால நம்ம வம்சத்துக்கு வர்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இந்த பித்ரு தோஷம். இப்போ ஒரு பெரிய மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மரத்துக்கு வேறு எவ்வளவு முக்கியம்? அந்த வேர்ல ஏதாச்சும் பிரச்சனைனா மரம் வாடி போயிடும் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க நம்ம வம்சத்துக்கு நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் தான் வேறு. அந்த ஆசீர்வாதம் கிடைக்காம போறதுதான் தோஷம். சரி, ஜோதிடர்த்த போகாம நீங்களே உங்க ஜாதகத்தை வச்சு சுலபமா கண்டுபிடிக்க சில வழிகள் இருக்குதுங்க. உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அதுல சூரியன், அதாவது அப்பாவை குறிக்கிற கிரகம், அல்லது சந்திரன், அம்மாவை குறிக்கிற கிரகம், இவங்களோட ராகுவோ அல்லது கேதுவோ சேர்ந்து ஒரே கட்டத்துல இருந்தா அது பித்திரு தோஷத்துக்கான முதல் அறிகுறிங்க. அப்புறம் உங்க ஜாதகத்துல லக்னம்னு போட்டிருக்கிற இடத்துல இருந்து எண்ணிட்டு வர்றப்ப 5ஆம் வீடு, அதாவது நம்ம குழந்தைங்க, நம்ம பூர்வ புண்ணியத்தை குறிக்கிற இடம், மற்றும் 9ஆம் வீடு, அதாவது நம்ம அப்பா, நம்ம பாக்கியத்தை குறிக்கிற இடம், இந்த ரெண்டு வீடும் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு வீட்டிலையும் சனி, ராகு, கேது மாதிரி பாவ கிரகங்கள் இருந்தா அதுவும் பித்ரு தோஷத்தை காட்டுங்க. இதுலயே ரொம்ப பலமான தோஷம்னு பாத்தீங்கன்னா சூரியன் கூட ராகு சேர்ந்து 9ஆம் வீட்டுல இருந்தா அது ரொம்ப பலமான பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த தோஷம் இருந்தா வாழ்க்கையில என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்னு கேட்டீங்கன்னா, என்னங்க இது, எதை எடுத்தாலும் ஒரு தடங்களாவே இருக்குது, ஒரு காரியமும் ஒழுங்கா முடிய மாட்டேங்குதுன்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. வீட்டுக்குள்ள எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம சின்ன விஷயத்துக்கும் மனஸ்தாபம் வந்துகிட்டே இருக்கும். சரியான வயசுல கல்யாணம் தட்டி போயிட்டே இருக்கும். கல்யாணம் ஆனாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல தாமதம் அல்லது சில பிரச்சனைகள் ஏற்படலாம்.
வருமானம் வருதுங்க, ஆனா வர்ற வேகத்துல செலவாகிடுது, கையில காசே தங்க மாட்டேங்குது அப்படிங்கிற நிலைமை இருக்கும். கடன் தொல்லைகள் அதிகமாகும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு மாத்தி ஒருத்தருக்கு உடம்புக்கு முடியாம போயிட்டே இருக்கும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் சொன்ன அறிகுறிகளெல்லாம் உங்க வாழ்க்கையில இருந்தா உடனே ஐயையோ நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு பயந்துக்காதீங்க. பிரச்சனைன்னு ஒண்ணு இருந்தா அதுக்கு தீர்வுன்னு ஒண்ணு கண்டிப்பா இருக்குங்க. சரி, இந்த தோஷத்துக்கான பரிகாரங்களை இப்போ விவரமா பார்க்கலாம். முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. பரிகாரம்னா உடனே காசை கொட்டி பண்ற பெரிய பூஜைன்னு நினைக்காதீங்க. நம்ம மனசார முழு நம்பிக்கையோட நம்ம முன்னோர்களை நினைச்சு ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா கூட அது பெரிய பரிகாரம் தானுங்க. நாம செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையும் இருக்கிற அந்த சிரத்தை தான் ரொம்ப முக்கியம். சரி, இப்ப என்னென்ன பரிகாரங்கள் செய்யலான்னு வரிசையா பாப்போம். வீட்ல இருந்தபடியே செய்யக்கூடிய முதல் பரிகாரம் தர்ப்பணம் கொடுக்கறதுங்க. அமாவாசை அன்னைக்கு நம்ம அப்பா தாத்தா இல்லாதவங்க எள்ளும் தண்ணீரும் எடுத்து உங்க வீட்டு பெரியவங்களோட வழிகாட்டுதலோட தர்ப்பணம் கொடுக்கணும். இது முன்னோர்களோட பசியையும் தாகத்தையும் தீர்க்கும்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கடமைங்க. அதே போல நம்ம முன்னோர்கள் இறந்த திதி அன்னைக்கு அவங்கள நினைச்சு விரதம் இருந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவை படைச்சு குறைஞ்சது ஒருத்தருக்காவது அன்னதானம் செய்யணும். இதுக்கு பேரு சிரார்த்தம். தினமும் காலையில எழுந்ததும் குளிச்சுட்டு நம்ம சமைச்ச சாதத்துல இருந்து முதல் உருண்டைய காக்கைக்கு வைக்கிறதுங்க. காக்கைக்கு வைக்கிற சாப்பாடு நம்ம பித்ருக்களுக்கே நேரா போய் சேருங்கிறது நம்பிக்கை. இது நாம தினமும் செய்யக்கூடிய மிக எளிய ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். அது போக நம்ம வீட்ல இருக்கிற வயசானவங்கள, அதாவது நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டிய மனசு கோணாம பாத்துக்கிறதே பாதி தோஷத்தை குறைச்சிடுங்க. சரி, இந்த பரிகாரங்களை எந்த நாள் எந்த திதியில செய்யறது ரொம்ப விசேஷம்னு கேட்டீங்கன்னா, எல்லா அமாவாசையுமே பித்திருக்களான நாள் தானுங்க. குறிப்பா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அப்புறம் புரட்டாசி மாசத்துல வர்ற மகாலய பட்சம்னு சொல்லக்கூடிய அந்த 15 நாட்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த 15 நாளும் நம்ம முன்னோர்கள் நம்மளோடவே இருக்கிற காலம்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்துல நாம செய்யற சின்ன தானம் கூட பெரிய பலனை கொடுக்கும். அடுத்து எந்தெந்த கோயில்களுக்கு போய் பரிகாரம் செய்யலான்னு பார்க்கலாம். பித்ருதோஷம் நீங்கிறதுக்குன்னே சில முக்கியமான பரிகார ஸ்தலங்கள் இருக்கு. அதுல முதன்மையானது ராமேஸ்வரம். அங்க இருக்கிற அக்னி தீர்த்தத்துல குளிச்சு முன்னோருக்கு திதி கொடுத்துட்டு வந்தா எவ்வளவு பெரிய தோஷமா இருந்தாலும் அதோட வீரியம் குறையும்னு சொல்லுவாங்க. அடுத்தது கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற திலதர்ப்பணபுரி. இங்கேயும் பித்திருக்களான காரியங்கள் செய்யறது ரொம்ப விசேஷம். இது போக காசி, ஸ்ரீரங்கம், அம்மா மண்டபம் படித்துறை, திருவெங்காடு, திரு நாகேஸ்வரம் மாதிரியான இடங்கள்லயும் பித்திருக்களுக்கான பூஜைகள் செஞ்சு பரிகாரம் தேடிக்கலாம்ங்க.
பரிகாரம் செஞ்சா மட்டும் போதாதுங்க, நம்ம சக்திக்கேற்ப சில தானங்கள் செய்யறது ரொம்ப முக்கியம். பித்ரு தோஷம் இருக்கிறவங்க செய்ய வேண்டிய முக்கியமான தானம் அன்னதானம். பசியோட இருக்கிற 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க வயிறு நிறையறப்ப நம்ம முன்னோர்களோட ஆத்மாவும் குளிர்ச்சியாகும். அடுத்ததா வஸ்திர தானம். வயசானவங்களுக்கு, ஏழைகளுக்கு வேட்டி, துண்டு, துடவை இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். கருப்பு எள், உளுந்து, வெல்லம் இதெல்லாம் தானம் பண்றதும் ரொம்ப நல்லது. வசதி இருந்தா ஒரு ஏழை பெண்ணோட திருமணத்துக்கு உதவலாம், இல்ல ஒரு ஏழை மாணவரோட படிப்பு செலவை ஏத்துக்கலாம். இதெல்லாம் நாம செய்யறப்ப அவங்க மனசார வாழ்த்துற வாழ்த்து நம்ம முன்னோர்களுக்கும் போய் சேர்ந்து அவங்க ஆசிர்வாதம் நமக்கு முழுசா கிடைக்கும். ஆக மொத்தத்துல நான் சொன்ன அறிகுறிகளை மட்டுமே வச்சு நீங்களா ஒரு முடிவுக்கு வராதீங்க. ஒரு நல்ல அனுபவம் உள்ள ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை காட்டி உறுதிப்படுத்திக்கிறது தாங்க புத்திசாலித்தனம். பரிகாரங்களை பயத்தோட பண்ணாம நம்ம முன்னோர்கள் வேலை இருக்கிற மரியாதையோடையும் பாசத்தோடையும் நன்றியோடையும் செய்யுங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன உதவியும் உங்க வம்சத்தையே தழைக்க வைக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கேள்விகள் நிர்வாகி இருந்தாலும் கமெண்டில் கேளுங்கள். நன்றி. உங்க சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன், அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலுக்காக.